உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஸ்கின் ப்ராப்ளம் பற்றி பார்க்கலாம். இப்போ ஸ்கின் ப்ராப்ளம்னா உங்களுக்கு முகப்பரு, அதுக்கப்புறம் மரு, அப்புறம் ஸ்கின் அலர்ஜி, வெண்புள்ளி, சோரியாசிஸ், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்,
ம். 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 ஆ.
கரப்பான், எல்லா ப்ராப்ளமே நம்ம பார்க்க வேண்டிய இடத்துக்கு.
ம். ம்.
சில டைம் தேமல், அங்கங்கே ஒயிட்டு லைட் ஒயிட்டாக இருக்கும், ஆனால் வெண்புள்ளி கிடையாது, தேமல்.
ம். ஆமா.
இதெல்லாம் வர்றதுக்கு என்ன காரணம், அப்புறம் இதுக்கெல்லாம் என்ன ட்ரீட்மெண்ட், இதெல்லாம் குணமாகுமா அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம். ஆமா. ம். ஆமா. இப்ப தோல் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும், அந்த தோலுக்குமே வந்து ஒரு நெருங்கிய சம்பந்தம் உண்டு.
ம்
அதாவது எப்படின்னா, இப்போ ஆயுர்வேத மருத்துவத்துல என்ன உதாரணம் குடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ பால்லருந்து ஏடு எப்படி உருவாகுதோ, அதுபோல நம்ம உடல்ல ரத்தத்திலிருந்து உருவாகக்கூடியது இந்த ஸ்கின், தோல் அப்படின்னு ஒரு உதாரணம் குடுப்பாங்க.
ஆ ஒன்று. அதே போல் உடலில் பெரிய உறுப்பும் ஸ்கின் தான்.
ம். ஆமா. அது. சரி, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நம்ம ரத்தம் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கிறதோ, ஆரோக்கியமாக இருக்குதோ, அந்த அளவுக்கு நம்மளுடைய சருமம் ஆரோக்கியமாக இருக்கும். கிளியரா இருக்கும் அப்படின்றது.
அப்போ ரத்தத்தின் வெளிப்பாடு.
ஆமா.
ஓகே.
அப்படி. இப்போ நமக்கு ரத்தத்துல வந்து பிளட் நிறைய டாக்ஸின்ஸ் சேருது, இருக்கு. அதோட செயல்பாடு சரியா இல்ல அப்படின்ற போது என்ன ஆகும்னா, அது தோல்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். புள்ளிகள், இல்ல ஒரு டார்க் கலர், இல்ல ரொம்ப இந்த பிக்மெண்டேஷன் அதிகமா இருக்கிறதோ, இல்ல கம்மியா இருக்கிறது, இல்ல ஒரு மாதிரி அரிப்பு ஏற்படுறது, அலர்ஜி, இது எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம ஸ்- ஸ்- நம்ம நார்மல் பேச்சுன்னு சொல்றது உண்டு தான். இந்த இந்த பிளட்ல வந்து டாக்ஸின்ஸ் நிறைய இருக்கு, ரத்தத்தை சுத்தப்படுத்தணும், உடலை வந்து சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறது இது பேசிக். அதே போல வந்து நமக்கு இந்த சருமம் அப்படின்றது வந்து இதுக்கு ஒரு நிறைய ஃபங்க்ஷன்ஸுமே இருக்கு நம்ம ஹெல்த்துக்கு, நம்மளுடைய வந்து இந்த உடல் உஷ்ணம் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்றதுக்கு. அதே போல வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி, கிருமிகள் உள்ள போய் சேராம இருக்கிறதுக்குமே ரொம்ப இது நமக்கு ப- பயனுள்ளதாக இருக்கு.
அதே போல் கழிவுகளை வெளியேற்றவும் த்ரூ ஸ்வெட்டிங்.
ஆமா, ஆமா. அதே போல இப்போ சில ஊட்டச்சத்துக்கள் நமக்கு அது நமக்கு தேவைன்றதுக்காகவும் அது பயன்படுது. இப்போ விட்டமின் டி இருக்கு, நம்ம வெயில்ல போய் படும்போது நம்ம ச- சருமத்துல வெயில் படும்போது அது மூலமா விட்டமின் டி நமக்கு உற்பத்தி ஆகுது.
கண்டிப்பாக.
அது மூலமா உள்ள கால்சியம் அப்சார்ப்ஷன் நிறைய ஃபங்க்ஷன்ஸுக்கு அது ஹெல்ப் ஆகுது.
ஆமாம்.
இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு தோலுக்கு அப்படின்ற மாதிரி. அதே போல இப்போ வேர்வை அதுக்கும் அது முக்கியமானதாக இருக்கு. இதெல்லாம் வந்து பேசிக். இப்போ இந்த ஸ்கின்ல ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்ற போது பொதுவாகவே மக்களுக்கு ஒரு இயல்பு தான். மற்ற உடல் உள்ள எவ்வளவோ பிரச்சனை இருந்தாலுமே அதை வந்து அவங்க சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி போட்டு வருவாங்க.
ஆ பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
பட் இதே இப்போ முகத்துலையோ இதில் ஒரு சின்னதாக ஒரு புள்ளி வந்துட்டா கூட அது வந்து ரொம்ப அதை பற்றி அவங்க அந்த கவலை வந்துடும்.
ஆமாம், உடனடி கவனம் அக்கறை செலுத்துவாங்க.
ஸோ என்னன்னா நம்ம அந்த கவனம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கின் ப்ராப்ளத்தை மட்டும் மேலோட்டமாக அதை மறைக்கிறத மட்டும் பார்க்காம அதுக்கு என்ன காரணம், உடல் ஆரோக்கியத்தில் அதனுடைய குறைபாடு என்ன, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற ஒரு ஃபுல் டீப்பாக போய் நம்ம கிளியர் பண்ணி பார்க்கும்போது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், அந்த தோல் பிரச்சனை அவங்களுக்கு திரும்ப திரும்ப வராமல் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய டைம் ஷார்ட்கட் மெத்தட், ஜஸ்ட் சின்னதாக ஒன்று வருது, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம், இல்லை அதை மட்டும் மறைச்சிட்டா போதும் அப்படின்னு என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஒன்று மறைக்க போய் அது ஒன்று பத்து ஐம்பது நூறா திரும்ப வெளியே வந்து நிற்கும்.
ஆமாம், வெளிப்படும்.
இந்த அலர்ஜி ப்ராப்ளத்தில் அப்படிதான் நம்ம பார்க்குறோம்.
அர்டிகேரியெல்லாம் வருடக்கணக்கில் இருக்கு கேஸில் இருக்கு.
ஆமாம், லைட்டாக வரும்போது அது என்ன நம்ம பார்க்காம ஏதோ அந்த அலர்ஜிக்கு மேலோட்டமாக ஒரே ஒரு க்ரீம் மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு போட்டு விட்டுடுவாங்க. என்ன அவங்க இல்லை ஒரு ஸ்டெராய்டு க்ரீம் ஏதோ ஒன்று போடுவாங்க.
அது ஒரு இடத்துல இருந்து உடல் முழுவதும் பாதிப்பு ஏற்படும்.
ஆமாம், அப்போதைக்கு அது மறைஞ்ச மாதிரி தெரியும்.
ஆமாம்.
பட் இது திரும்ப ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ கழிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒன்று நாலாக வரும். திரும்ப க்ரீம் போடுவாங்க, அப்புறம் நாலு மறைஞ்சு அப்புறம் எட்டாக வரும். அது மாதிரி.
அதே போல் இப்போ சோரியாசிஸாக இருக்கட்டும், வெண்புள்ளியாக இருக்கட்டும், வெண்குஷ்டன்னு கூட சொல்லுவாங்க.
ம் ம்
இதில் ஆரம்பத்திலேயே வந்துட்டாங்கன்னா ரொம்ப எளிதில் அவங்களுக்கு குணம் கிடைக்கும்.
ம்
இந்த வெண்புள்ளிங்கிறது எப்போ ஒரு டாட் வருதோ அப்போவே அவங்க தொடர்பு கொண்டு அதுக்கு உண்டான சிகிச்சை முறைகளும் உணவு கட்டுப்பாடும் இருக்கணும்.
ம் ஆமாம். ம்
இப்போ இந்த வெண்புள்ளி அப்படிங்கிறது இருக்கும், வலி இருக்காது, அரிப்பு இருக்காது, ஒரு பிரச்சனையும் கொடுக்காது.
ம் ம் ஆமாம்.
அந்த பிக்மெண்ட் கலர் எடுக்காது.
ம்
மற்ற இடத்துல கலர் எடுத்திருக்கு, இது கலர் எடுக்கலை.
ம் ஆமாம்.
ஆனால் இது சிக்ஸ் லேயர்ஸ் ப்ராப்ளம், பிளட்லேருந்து வரணும்.
ம் ம்
அப்போது அதுக்கு டைம் ஆகும். அதுவும் ஆரம்பத்திலேயே கொடுக்கும்போது குணமான நோயாளிகளும் இருக்கிறாங்க. இதே நிறைய பரவிடுச்சு, இல்லை சில இடங்கள்ல தான் இருக்கு, ஆனால் வருடங்கள் அதிகமாயிடுச்சு, இருபது வருடம் முப்பது வருடமா இருக்கு அப்படிங்கிற போது அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்.
ம் ம் ஆமாம். ம் ம் நிச்சயமா.
அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சன்பாத் ரொம்ப முக்கியம், ஹைஜீனிக்கு எல்லாத்த விட முக்கியம்.
ம் ம்
ஸ்கின் அப்படின்னாலே ஹைஜீனிக் தான் ரொம்ப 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 முக்கியம்.
ம்
அதாவது உள்ளவோ வெளியவோ அழுக்கு இருக்கு, அது வெளியே போகணும், அதை சுத்தம் பண்ணணும் நம்ம, அதுதான் ட்ரீட்மெண்ட்டு.
ம் ஆமாம். ம் ஆமாம்.
அப்போ அதற்கேற்ற உணவுகள்.
ம்
இப்போது இந்த வெண்புள்ளி இருக்குது, லியூகோடர்மா, இதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக சில புளிப்புகளை அப்ளை பண்ணலாம் மெடிசன் ப்ரிப்ரேஷனில், ஆனால் இன்டர்னலாக சாப்பிடக்கூடாது.
ம் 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 ஆமாம்.
முக்கியமாக வேர்க்கடலை, கடலை எண்ணெய் அவங்க பயன்படுத்தக்கூடாது.
ம்
இப்போ சோரியாசிஸ் அப்படி இருக்குன்னா அவங்க கத்திரிக்காய், பச்சை மிளகாய், டோட்டல் நான்வெஜ்.
ம் ம்
இந்த வெண்புள்ளிக்கும் அப்படித்தான், சோரியாசிஸ்க்கும் அப்படித்தான். ஸ்கின் ப்ராப்ளம்னா கொஞ்சம் நான்வெஜ், கத்திரிக்காய், ரொம்ப புளிப்பு, ரொம்ப காரம், இதெல்லாம் மேக்சிமம் கட் பண்ணணும்.
ம்
இது மாத்திரம் இல்லை, டென்ஷன் ஆனால் நல்லானது கூட திரும்பி வரும் அப்படியே நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ஆமாம். ம்
அதனால எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் ஆரம்பத்திலே வரும்போது அவங்களுக்கு எளிதில் குணமாகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ம் ம்
இதே பல வருடங்களாக இருக்கும், ஆனால் இது எப்போ குணம் ஆகும்னு கேட்பாங்க.
ம்
அடுத்தது நம்ம மெடிசன் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, இது எத்தனை நாள் சாப்பிடணும் அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம்
அப்போ நமக்கே கஷ்டமாக இருக்கும், இத்தனை ஆண்டுகளாக இருக்கு, அதை விட்டுட்டாங்க, இப்போ எத்தனை நாள் சாப்பிடணுங்கிற போது நம்ம ஒரே வார்த்தை, உங்களுக்கு குணமாகும் வரை சாப்பிடுங்க.
ம் ம் ம்
குணமான பிறகு கூட டூ த்ரீ மந்த்ஸ் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் அவங்க ஹெல்த் இருக்கு.
ஆமா. ம். ஆமா. ஏன்னா இப்ப நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல வந்து நிறைய விதமான அதாவது கெமிக்கல்ஸ் அதில் கலந்துருது, தெரிஞ்சோ தெரியாமலையோ.
ம் கண்டிப்பா. ஆமாம் ஆமாம், கலரிங் ஃபுட்டு, ஆமாம், ப்ரிசர்வேட்டிவ்,
அதாவது ப்ரிசர்வேட்டிவ்ஸு, அந்த டேஸ்ட்டுக்காக அது மாதிரி நிறைய சேர்க்க சேர்க்க என்ன ஆகுது, அது உள்ளே போய் எல்லாமே பிளட்ல போய் தங்கி நின்று அது ஒரு ஒரு விதமான அலர்ஜிகளை உண்டு பண்ணுது.
ஆமாம்,
அலர்ஜி அர்டிகேரியா அல்லது இந்த சோரியாசிஸ் அது மாதிரி மாறி மாறி வருது.
ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், சோரியாசிஸ்.
பொதுவாக வந்து எல்லாருக்கும் கேட்பாங்க, இப்போ ஆரோக்கியமான தோல் ஹெல்த்தி ஸ்கின்னுக்கு என்ன பண்ணலாம், சிம்பிள் அந்த க்ரீம் போடலாமா இந்த க்ரீம் போடலாமா, என்ன என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இருக்கிறதுலே சிறந்தது அப்படின்னு சொன்னோம்னா பெஸ்ட் மாய்ஸ்சரைசர் வித் கிருமி நாசினியோட இருக்கிறது அப்படின்னா தேங்காய் எண்ணெய் பெஸ்ட்டு.
ம் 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 ஆ ம் ம் ம்
அதை வந்து இப்போ ரெகுலர் இப்போ இப்போ வின்டர் சீசன் குளிர்காலம் அப்படின்ற போது வேற வேற க்ரீம் போடுறதுக்கு பதில் சாதாரணமான தூய்மையான தேங்காய் எண்ணெய் தோலில் அப்ளை பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது.
ம் அதே போல் நல்லெண்ணெய் கூட பாடி ஃபுல் அப்ளை பண்ணி பண்ணலாம்.
ஆமாம், வாரத்துக்கு ஒரு முறை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சோம்.
சில மருந்துகளே வேப்பெண்ணிலேயே தயார் பண்ணி இன்னைக்கு ஆயுர்வேத மருந்துகள் இருக்கு எக்ஸ்டர்னலா.
ஆமாம்
இந்த மாதிரி அவங்க நோயின் தன்மைக்கேற்ப அது சோரியாசிஸாக இருக்கலாம், அர்டிகேரியாவாக இருக்கலாம், நார்மல் அலர்ஜி இருக்கலாம், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், எந்த நோயாக இருந்தாலும் அதற்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு, அது கடைபிடிக்க வேண்டும்.
ஆமாம். ம் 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 ஆ.
மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.